ஒரு நாடு பெருமைப்பட வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய வரலாறு மிக முக்கியமானது. அந்த வரலாற்றையோடு இணைந்து மிக முக்கியமானது மொழி. ஆக ஒரு மொழியும் அந்த நாட்டினுடைய வரலாறும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணம். அந்த வகையிலே தான் இது போன்ற தியாகங்களுக்கு சொந்தக்காரர்கள் பெருமைப்படுத்தப்பட்டு வருகிறார்கள் என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள், நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதை போல ஜான்சிராணி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஜான்சிராணி எல்லாம் யாருக்குன்னா வீரமங்கை வேலுநாச்சியார் தான் ஜான்சிராணிக்கெல்லாம் ரோல் மாடலாக இருந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஏன்னா இவர்தான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் களமிறங்கிய முதல் வீராங்கனை, முதல் பெண்மணி. இவருக்கு பின்னாலதான் ஜான்சிராணி எல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் அப்பொழுதும் தமிழர்களுடைய பெருமைகளை, நாகரிகங்களை அமுக்குகின்ற காரியத்தை வடக்கிலிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னர் களமிறங்கிய வேலுநாச்சியாரை விட அதற்கு பின்னதாக வந்த ஜான்சிராணியுடைய தியாகங்கள் முன்னிலைப்படுத்தப்படுகிறது என்பதையெல்லாம் உணர்ந்து நாம் நம்முடைய நாகரிகம், இப்ப வீரத்தை மட்டும் அவங்க மறைக்கணும்ன்றதில்லை, நம்முடைய நாகரிகம், தமிழர் நாகரிகம் என்பது நகர நாகரிகங்கள் இதெல்லாம் வாழத் தொடங்கி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரான சான்றுகள்லாம் நம்முடைய கீழடியில கிடைத்திருக்கு. அதையெல்லாம் விட்டு விட்டு அங்கே சிந்து சமவெளி நாகரிகத்தை அவர்கள் பெருமைப்பட பேசுகின்ற இந்த சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஆகவே இந்த காலத்தில் மட்டுமல்ல, அரசியலிலும் தியாகத்திலும் மதிநுட்பத்திலும் தமிழகம் என்றைக்கும் அது முன்னிலை பெற்ற மாநிலமாக இருந்திருக்கிறது என்பது இதெல்லாம் எடுத்துக்காட்டு.